Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி டேஸ்ட் அண்ட் சூப்பராக செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது செய்ய தேவையான பொருட்கள்: 2 பெரிய வெங்காயம், 10 சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு ஒரு 10 பல். இப்போ தக்காளியை பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி கத்திரிக்காவை புழு பூச்சி இல்லாமல் பார்த்துக்குங்க. பிஞ்சு கத்திரிக்காயை எடுத்துக்கிட்டால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பேஸ்ட் அரைச்சி எடுத்துக்கிட்டா இப்போ நம்ம வாணல் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்ச இந்த கத்திரிக்காயெல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதோட கலர்லாம் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணால் போதும். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ அந்த எண்ணெயிலேயே கூட கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக வெந்தயம், பூண்டு சேர்த்து நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வதங்கி வந்த உடனே அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இதில் இருக்க தண்ணிலாம் நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் தேவையான அளவு சேர்த்து இதில் பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு இதிலே வறுத்து எடுத்துக்கணும். வதக்கி எடுத்ததுக்கப்புறம் இதில் தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் குழம்புக்கு எந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணுவீங்களோ, கிரேவி திக்காக வேணும்னா கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணிக்கலாம், அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவு புளி ஊற வச்சுக்கலாம். இப்போ குழம்பு கொதிச்சு வந்தோடனே நம்ம இந்த கத்திரிக்காயெல்லாம் போட்டுடலாம். முன்னாடியே போட்டால் ஏற்கனவே அது வெந்ததுனால இன்னும் குழஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால தான் இந்த ஸ்டேஜில் போடுறோம். கத்திரிக்காய் போட்டு ஒரு கொதி வந்தது
புளிக்கரைசல் ஆட் பண்ணிக்கலாம். நான் இதில் வந்து எண்ணெய் கம்மியாக தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நாங்கள் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோம். பட் எண்ணெய் கத்திரிக்காய்க்கு அதிகமான ஆயில் இருந்தால் தான் இது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணும்போது எண்ணெய் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான்.
டேஸ்ட்டான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். பாய்.